நேற்று மகா மெஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஈரோடு ஜிஹெச்சுக்கு பக்கத்தில் இருக்க ஒரு மெஸ்ஸுக்கு சாப்பிட போயிருந்தோம் நண்பர்களோட. ஒரு வித்தியாசமான அணுகுமுறையாக இருந்துச்சு. சரி, ஒரு வீடியோ ஏதாவது போடுவோமே, இந்த வீடியோ பார்க்குற கண்டிப்பாக யாருக்காவது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா இன்றைக்கி ஒரு ஹெல்த்தியான ஃபுட்டு எங்கேயுமே கிடைக்கிறது கிடையாது. பட் இங்கே என்ன ஸ்பெஷல்னாக்க, அவங்களே பெண்களே சமைச்சு பெண்களே பரிமாறுறாங்க. பில்லிங் வரைக்கும் பெண்கள் தான். அது நீட்டாக இருக்குது. நான் போன ஹோட்டலில் இது கொஞ்சம் எனக்கு வித்தியாசமாக இருந்ததுனால இந்த வீடியோ போட்டேன். அது நல்லா மொனை இலையில வந்து நீட்டாக அவங்களே கிண்ணத்தில் கொண்டாந்து சாம்பார், அந்த கொள்ளு ரசம், துவையல் அது அவங்களே வச்சிட்றாங்க. நமக்கு தேவையானதை போட்டுக்கலாம். அது மட்டும் இல்லாமல் செல்ஃபோன் யூஸ் பண்ணாதீங்க சாப்பிட்றப்பன்னு ஸ்ட்ரிக்டாக சொல்லியிருக்காங்க. அது பெண்களே எல்லாமே பண்ணுறது மட்டும் இல்லாமல் வந்து சுட சுட எல்லாமே பண்ணிக்கிட்டு இருக்காங்க மகா மெஸ்ஸுன்னு சொல்லிட்டு. போடணும்னு தோணுச்சு ஒரு வீடியோ அது. ஏன்னா கண்டிப்பாக யாருக்காச்சும் யூஸ் ஆகும். ஏன்னா இன்றைக்கி சிக்கன் ரைஸு வெரைட்டி அப்படி இப்படின்னு சொல்லிட்டு உடம்பை கெடுத்துக்கிறாங்க. இது மாதிரி சாப்பாடு கிடைக்காம நிறைய பேர் அலைஞ்சிக்கிட்டு இருக்காங்க. கண்டிப்பாக ஈரோட்டில் இருக்க யாருக்கா வேலை பார்க்குற யாருக்காவது யூஸ் ஆகும் தான் அந்த வீடியோ போட்டது. அதுவும் இந்த கொள்ளு ரசம்லாம் வேறு லெவலு. அந்த துவையெல்லாம் சான்ஸே இல்லை. நம்ம வீட்டில் எப்படி சாப்பிடுவோமோ அதே மாதிரிக்கு எல்லாமே செஞ்சுருந்தாங்க. இது மாதிரிலாம் எந்த ஹோட்டல்லையும் வைப்பாங்களா <laughs> தெரியல. அது நல்லா சோறெல்லாம் சுட சுட கொண்டாந்து வைக்கிறாங்க. அது கூட்டம் நிறையா வந்துக்கிட்டே இருக்குது. நல்லா இருக்குது.